இது மஞ்சி லெமன் ரம், என்றும் அதிசிறந்தது.
எல்லா இடத்துலேருந்து எடுத்த எடுக்கிற குப்பையை கொண்டு வந்து இந்த குப்பை தொட்டி தான் போடுறது. இதனால் வந்து எங்களுக்கு பெரிய சிரமத்திற்கு நாங்கள் உட்படுகிறோம். காரணம், முதலாவது காரணம் வந்து இலியான். இலியான ஒரு பிள்ளைக்கு வந்து ஒரு தேத்தனியை கரைச்சி கொடுத்தா அந்த இலியான ஒரு நிமிஷத்துக்குள்ளே ஒரு இருபத்தஞ்சி இலியான் விழுகுது அந்த தேத்தனிக்கு. அதை நாம் திருப்பி அதுகள் சில நேரம் கையால் எடுத்து போட்டுட்டு குடித்தா சக்தி வருகுது. முந்த நாள் கூட இந்த மகனை இளைய இளைய மகனை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் காட்டின வயிற்றோட்டத்தால் இந்த முறை வந்த மழைக்கு பம்பஸ் மிதந்து கொண்டு வருகுது வளவுக்கு. அப்போ அந்த பம்பஸை நாங்கள் எடுத்து வெட்டி தாட்டினாங்க.
வீட்டு திட்டம் எங்களுக்கு வழங்கப்பட்டு இன்று ஐந்து வருடங்கள் ஆகிவிட்டது. யாழ் மாநகர சபையினாலே கொட்டப்படுகின்ற கழிவுகளும் மானிப்பாய் பிரதேச சபையினால் கொட்டப்படுகின்ற கழிவுகளினால் மழை நேரங்களிலே வெள்ளத்தோடு வெள்ளம் கழிவு நீர்கள் வீட்டுக்குள் உள்வருவதனால் நாங்கள் சிறு பிள்ளைகளை வைத்திருக்கின்றோம். வயிற்றோட்டங்கள், வாந்தி பேதிகள் போன்ற நோய்கள் பரவுவதற்கு காரணமாக இருக்கின்றது. எதுவிதமான ஒரு தீர்வுகள் இதுக்கு வழங்கப்படவில்லை. குப்பை மேட்டு கழிவுகள் சரியான முறையில் அது அமைக்கப்பட்டு மழை நீரோடு இது கலக்கப்படாமல் எங்களுக்கு எங்களது கிராமத்துக்கு உட்புகாத அளவிற்கு பிரதேச சபை அந்த கட்டிடங்கள் அமைத்து அந்த தாங்கள் கொட்டப்படுகின்ற அது தங்களுக்குள்ளே சு சுத்திகரித்து முள் சுழற்சி செய்ய வேண்டும்.
அதுக்குரிய அதிகாரிகள் இப்போ போடுறத தடை செய்து இந்த வருத்த இதுகளிலேருந்து எங்களை காப்பாற்றி விடுமாறு உங்களை காலிலேயாவது நாங்கள் விழுவோம்.